ஆத்மிக் குட்டி, நீ டாடி கூட ஹாப்பியா இருக்கியா?
டாடி, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் இங்கேயே இருந்துக்கட்டுமா?
ஐயோ வேணா செல்லம், அம்மா வந்ததுமே உன்னை தேடுவாங்க. நீ சமத்து பிள்ளையா அம்மா கூட இருக்கணும். டாடி அப்பப்போ உன்னை வந்து பார்த்துக்குவேன், ஓகேவா?
வேணாம் டாடி, நான் வர்ஷி ஆண்டி கூடயும் உங்க கூடயும் இங்கேயே இருந்துக்கிறேன். மம்மியை வேணா இங்கே கூட்டிட்டு வருவோமா?
ஓகே ஓகே, ஓ மம்மிக்கு ஓகேன்னா நம்ம இங்கேயே கூட்டிட்டு வந்துடலாம், சரியா?
ஐ ஜாலி.
ம். Hey, good morning sweetheart.
நம்ம கிட்டே சொல்கிறான். இங்கே வேற யாரும் இல்லையே, அப்போ நம்ம கிட்ட தானா?
ம், அப்சல்யூட்லி, உன்கிட்ட தான் சொல்றேன், இங்க வா.
மனசுல கூட எதுவுமே நினைக்க விட மாட்டான். ஆண்டி, நான் தான் குட் பாய். சீக்கிரமாவே முழிச்சிட்டேன். நீங்க லேட்டா முழிச்சிருக்கீங்க. நீங்க பேட்.
ம்.
ஆத்மி குட்டி, ஓகே, நீங்க எப்பவுமே குட்டு தான், ஓகேவா? காஃபி குடிங்க.
ஏய் ஹனி, கொஞ்சம் உட்காரு, நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
என்னடா நடக்குதுங்க? இவர் போய் நமக்கு காஃபி எடுத்துட்டு வராரா? கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்கு. ம்
என்ன மனுஷா முழிச்சிட்டே இருக்க? காஃபி ஆறிட போகுது, குடி. என்ன இவன் கோவமா தானே இருக்கணும் அப்படின்னு பாக்குறியா? கோவம்லாம் இல்லை, அதுவும் உன்கிட்ட எனக்கு கோபம் வராது. சீக்கிரமா காஃபி குடி, அதுக்கப்புறமா டிஃபன் ரெடி பண்ணலாம்.
ம் ஓகே ஓகே.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஷோபா ஊர்ல இருந்து வரா. 10 days அப்படின்ட்டு தான் போனா. ஆனால் ஏன்னு தெரியல, உடனே வரதா சொல்லியிருக்கா. ஸோ இன்னைக்கு ஆத்மிக்க கூட்டிட்டு போய் விடணும்.
அப்படியா? ஆத்மிக்கு இருந்தது கொஞ்சம் வீடே ஹாப்பியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இனிமே கொஞ்சம் அமைதியாக இருக்கும்ல.
ஓ, குழந்தைங்கன்னா அவ்வளோ இஷ்டமா?
குழந்தைங்கனாலே எல்லாருக்கும் பிடிக்கும் தானே.
இங்க பார், எதுக்கு கவலைப்படுற? ஆத்மிக் இங்க தான் இருக்க போறான். அவன் கூட விளையாடணும்னு தோணுனா என்கிட்ட சொல்லு, அவனை நான் கூட்டிட்டு வந்துடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே?
ஓகே.
அப்புறம் நீ என் கூட ஷோபா வீட்டுக்கு வரியா? ஷோபா கிட்ட நம்ம போய் குழந்தைய கொடுத்துட்டு வந்துடலாம்.
இல்லை பரவாயில்ல, நான் வரல.
ஷோபா கூட உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா, போகலாம் சரியா?
ம் சொன்னால் கேட்கவா போகிறான். ம்.
ஆத்மிக்குட்டி, உம்மா உம்மா. I miss you செல்லம். Miss you mummy. சரி பட்டுக்குட்டி, நீங்கள் போய் சித்தி கூட விளையாடுங்க. Okay mummy.
ஏய் ஷோபா, என்ன 2 நாள்லயே வந்துட்ட?
ஏய், அப்பாக்கு உடம்பு சரியாயிடுச்சுடா. அது மட்டும் இல்லை, என்னால் ஆத்மிக்க பார்க்காம இருக்கவே முடியலை. அதான் நான் கிளம்பி வந்துட்டேன்.
அப்புறம் இவ?
அதான் பார்த்தாலே தெரியுது எவ்வளோ க்யூட்டாக இருக்கா வர்ஷினி. என்ன இந்த மேடம்க்கு முன்னாடியே தெரியுது. ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. நகுலும் ஆதியும் உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. நான் தான் உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் பார்க்க முடிஞ்சது. வா வா. இவள எவ்வளோ தைரியம் இருந்தோ நம்ம வீட்டுக்கே வந்திருப்பா. அக்கா. ஏய் சோனா வாடி, இது யாருன்னு தெரியுதா? ஏன் தெரியாம, எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணு, அதுவும் இந்த ஆதிமித்திரனோட பிஏ. ஏய் சோனா, அவ ஒன்றும் பிஏ கிடையாது. அவ யாருன்னு தெரியுமா?
ஏய் ஷோபா, அவளுக்கெல்லாம் எல்லாத்தையும் புரிய வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ உன் வேலையை பாரு.
ஆமா ஆமா, எனக்கெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது தான். நான் உங்களை கல்யாணம் பண்ணணும்னு பின்னாடியே சுத்துறேன். ஆனா உங்களுக்கு அதெல்லாம் பெருசா தெரியாது. அவளை எதுக்கு எப்ப பாரு உங்க கூடவே வச்சுட்டு சுத்துறீங்க? அப்படி என்னதான்?
ஏய் சோனா, இதுதான் உனக்கான லிமிட். மானசா பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுன தொலைச்சிடுவேன்.
நான் ஏன் தப்பா பேசுறேன்? ஊரே தப்பா பேசும், அப்பந்தான் உங்களுக்கு புரியும். ஏய் சும்மா இருடி. ஏய் வர்ஷினி, நீ எதுவும் நினைச்சுக்காதம்மா. அவ அப்படிதான் பேசிட்டு இருப்பா. அவ ஒரு லூசு. இவளை பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. பேசாம கிளம்புவோம். ஏதாவது சொன்னாலும் இந்த ஆதி சண்டைக்கு வந்துருவான். ஏய் ஆதி வாடா, உட்காந்து பேசலாம். அவ ஒரு லூசு, அவ பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. இருந்தாலும் இந்த ராட்சசன் நம்மளை ஒருத்தங்க திட்டின உடனே இவ்வளோ கோவப்படுறான்.
ஏய் ஷோபா, எங்களுக்கு கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, அதனால கிளம்புறோம். இன்னொரு நாள் கண்டிப்பா கூட்டிட்டு வரேன், ஓகேவா?
இவ்வளோ நாள்ல இன்னைக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்க, சாப்பிட்டுட்டாவது போயேண்டா.
ஏய் லூசு, அதெல்லாம் வேணாம், நாங்க இன்னொரு நாள் வரோம்.
சரி சரி, கண்டிப்பாக அவளை கூட்டிட்டு வரணும்.
Okay okay. ஏய் மானசா, வா கிளம்பலாம்.
ஓகே மேடம், பாய். அப்புறமா ஆத்விக்க அடிக்கடி வீட்டுக்கு விடுங்க. சரி வர்ஷினி, நீயும் வா சரியா? ம். நம்ம ஆதி இவளை ரொம்ப லவ் பண்ணுறான். அதான் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறான். என்னோட நண்பனோட வாழ்க்கையில் இனிமேலாவது நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையட்டும். ம்.
அங்கிருந்து கிளம்பும்போது கூட இந்த சோனா மானசாவை முறைச்சிக்கிட்டே தான் இருந்தா. கண்டிப்பா அவ ஏதாவது சதி திட்டம் தீட்டுவா. என்ன பண்றது? கண்டிப்பா மானசாவை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தியே ஆகணும்.
இந்த ராட்சசன் எதுக்கு டென்ஷனாவே இருக்கான்? ஹலோ
ஹலோ சோனா, என்ன ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா? எப்படி இருக்க? ஒரு கால் கூட பண்ணல. சரி சரி, நீ உன் ஊர்ல பிஸியா இருப்ப, அதனால தான் நானும் கால் பண்ணல.
இங்க பாரு மானவ், நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறியா? நீ பாட்டுக்கு ஃபோன் பண்ண உடனே லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்காத.
என்ன சோனா, நல்லா விசாரிச்சதுக்கு போய் இப்படி கத்துற? என்ன அவ்வளோ சூடா இருக்கியா என்ன?
ம் ஆமா.
என்ன விஷயம், என்னாச்சு? யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களா?
அதை விடு, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க? உன்கிட்ட நம்பி ஒரு வேலையை கொடுத்தது ஏன் தப்பு தான்.
ஏய் சோனா, விஷயத்த சொல்லு, என்ன நடந்துச்சு?
அந்த ஆதி இன்னைக்கு அந்த வர்ஷினியை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தான்.
எது, வீட்டுக்கு வந்தானா? வீட்டுக்கு எதுக்கு வந்தான்?
ஏய், நானும் அக்காவும் ஊருக்கு போயிருந்தோம். ஆத்மிக்க ஆதி கிட்ட தான் விட்டுட்டு போயிருந்தோம். இப்போ கூட்டிட்டு வந்து விடுறதுக்காக ஜோடியா வந்துட்டு போறாங்க.
ஓ, ஆத்மிக்க ஊருக்கு கூட்டிட்டு போகாதத நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமாடா, இப்போ அது ரொம்ப முக்கியம்.
ஏய் சோனா, இங்க பாரு, ஆதியோட விஷயத்துல எல்லாமே முக்கியம்தான். ஏதாவது ஒரு துருப்பு சீட்டு கிடைச்சா கூட ஆதி அடக்கிறதுக்கு நம்ம கரெக்டா இருக்கும். அதுக்காக தான் நீ அதை எல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்ட.
ஏய் ஏய் ஏய், அந்த ஆதி அடக்குறதெல்லாம் முக்கியமே கிடையாதுடா. அந்த வர்ஷினிய அவன்கிட்ட இருந்து பிரிக்கணும், அதுதான் முக்கியம். ஏய், வீட்டுக்கு வந்து அவளை என்னோட அக்கா கிட்ட இன்ட்ரோ பண்ணி வச்சான்.
என்ன சொல்ற சோனா? ஒருவேளை உங்க அக்காவுக்கு அவளை காட்டி நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஏதாவது சொன்னானா என்ன?
அப்படியெல்லாம் சொல்லலை. ஆனா நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்தாங்க. எங்க அக்கா தான் ரொம்ப நேரம் அவகிட்ட ஓட்டிக்கிட்டே இருந்தா.
அப்போ உன் அக்கா கிட்ட கேட்டு பார்க்க வேண்டியது தானே?
டேய் டேய் முட்டாள், அவகிட்ட கேட்டா இப்போ உனக்கு அதெல்லாம் எதுக்குன்னு கேட்பா.
ம்.
ஏய், எனக்கு தெரியும், கன்ஃபார்மா தெரியும். இப்படியே சுத்திட்டு இருந்தா எங்க போய் முடியும்னு நல்லாவே தெரியும். அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்றேன், முதல்ல அவளுக்கு ஒரு எண்டு காடை போடு.
கண்டிப்பா அவ வெளிய தனியா வரவே மாட்டா. ஏன்னா ஆதி அவனோட பாதுகாப்பெல்லாம் அவளுக்கு கொடுத்துருக்கான்.
கரெக்ட் சோனா, அவ எங்க தங்குறான்னு வர நம்மளால இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
டேய் என்னடா சொல்ற? இவ்வளோ நாளா அவ எங்க தங்குறான்றத கூடயே நீ கண்டுபிடிக்கல?
எங்க கண்டுபிடிக்கிறது?
ஏன்?
நீ ஆதி பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? அவன் அவளுக்கு பாதுகாப்பா மட்டும் அவ்வளோ பேரை வச்சிருக்கான்.
வாட், அவளுக்காகவா?
ஆமா சோனா, அவ ஆபீஸ்ல இருந்து புறப்படுறப்ப மட்டும் கார்லயே கூட்டிட்டு போயிட்டு கார்லயே கூட்டிட்டு வரான்.
நிஜமாவா மானவ்?
ஆமா சோனா, ஆதியை மீறி நம்மளால அவளை நெருங்கவே முடியாது. நீ அவகிட்ட முறைச்சிட்டு இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசி அவளை வெளியே கூட்டிட்டு வந்தாதான் உண்டு.
சரி, நான் இப்போ வெளியில கூட்டிட்டு வந்தா கூட நாளைக்கு ஏதோ ஒன்று நடந்து அதுக்கப்புறம் ஆதி விசாரிக்கும் போது இப்படி அப்படி நம்ம பேரை காட்டி கொடுத்துட்டா என்னடா பண்றது?
ஹஹா, ஏதாவது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பேரை காட்டி கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன, எப்படியும் ஆதி திரும்ப அந்த பொண்ணை பார்க்க மாட்டான் தானே, அதுக்கப்புறம் என்ன? மானசா,
சொல்லுங்க சார்.
என்ன மானசா நீ இப்படி விலகி விலகி போற? நான் எவ்வளோ அன்பா பாசமாக கூப்பிடுறேன், ஆனால் நீ இப்படி சார்னு சொல்லி என்ன அந்நியப்படுத்துறியே.
அப்படியெல்லாம் இல்லை மித்ரன்.
நீ இப்படி மித்ரன்னு கூப்பிடும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? இவளுக்கு இந்த மாதிரி பேசியெல்லாம் நமக்கு இவளை சொந்தமாக்குறது ரொம்ப கஷ்டம். இவளுக்கு நம்ம வழிதான் சரியா இருக்கும். நாம ஏதாவது வெளியே போய் சாப்பிட்டுட்டு வரலாமா?
அது ம் ஓகே.
மானசா,
ம்
என்ன யோசிச்சிருக்க? சாப்பிடு. நீயா சாப்பிட்றியா இல்லை நான் ஊட்டி விடவா?
இல்லை இல்லை, நானே சாப்பிட்டுக்கிறேன். அது கிளம்பலாமா?
கிளம்பலாம். ஆனா நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
ஐயோ, இந்த விஷயத்த மறந்துட்டான்னு நினச்சா மறுபடியும் அதையே கேட்குறானே. இப்போ என்ன பதில் சொல்கிறது?
ஏய் சொல்லு.
சாரி மித்ரன், என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏய் அதான் ஏன்னு கேட்குறேன்.
ஏன்னு கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியலை. ஆனால் உங்களை என்னால் ஏற்றுக்க முடியாது.
ஏய் நல்லா யோசிச்சு பதில் சொல்லு.
இல்லை, எவ்வளோ யோசித்து பதில் சொன்னாலும் இதுதான் என்னோட முடிவு.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அது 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 வந்து
ஏய் சொல்லு, ஒன்னதான் கேட்குறேன்.
இல்லை வேணாம்.
இங்க பாரு, ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி கேட்க வைக்காம ஒழுங்கா பதில் சொல்லு.
எனக்கு உங்களை பிடிக்கல.
ஷிட், இந்த பொண்ணுக்கு என்னோட காதல் புரியவே புரியாதா? சொல்லு மானசா, உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் என்ன பிடிக்கல?
சாரி மித்ரன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. என்னோட உலகம் வேற, உங்கள் உலகம் வேற. என்னோட கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத உயரத்தில் நீங்கள் இருக்கீங்க. நீங்களாம் பிறக்கும் போதே பணக்காரங்களாக பிறந்தவங்க. ஆனால் நாங்கள்லாம் அப்படி இல்லை. என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு கல்யாண வாழ்க்கை அப்படின்றதே ஒரு கனவு தான்.
ஏன் எல்லா பொண்ணுங்களுக்கும் தான் கல்யாண கனவு இருக்கும், உனக்கு இல்லையா என்ன?
இருக்கு, ஆனால் என் கனவுல நீங்கள் இல்லை.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
இல்லை, என்னால் முடியாது.
என்னோட இந்த பணமும் வசதியும் தான் உனக்கு பிரச்சனையா என்ன?
அதுவும் ஒரு காரணம்.
அப்போ வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அப்படிதானே? ஏய் சொல்லு, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
அது அது வந்து
இங்க பாரு, எதுனாலும் சொல்லு. இன்னைக்கு எனக்கு பொறுமை கொஞ்சம் அதிகமாவே இருக்கு, அதனால நீ சொல்லு, நான் கேட்குறேன்.
எனக்கு
உனக்கு
என்னால்
உன்னால
அது
அடைச்சி சொல்லு, எனக்கு உனக்கு வந்து போய் அப்படி இப்படின்ட்டு.
என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீங்கள் என்ன எவ்வளோ பேசியிருக்கீங்க. என்ன கேரக்டர் சரியில்லாத பொண்ணு, பணத்துக்கு அலையிறவ, அது இதுன்னு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க. அதான் இவ்வளோ பேசினதுக்கப்புறமா என்னால் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ முடியும்?
ஸோ உன்னால என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா வாழ முடியாது, அதானே?
ஆமாம், என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது.
சரி ஓகே.
என்னவோ ஓகே சொல்லிட்டான்.
சரி மானசா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருக்க முடியாது, அவ்வளோதானே? ஆனா பரவாயில்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் சந்தோஷமா இருப்பேன், அது போதாதா?
என்ன இவன்?
இங்க பாரு, நானும் பார்த்தேன் உன்னை கல்யாணம் பண்ணி கூடவே வச்சுக்கணும் அப்படி இப்படின்ட்டு. ஆனா உனக்கு அது பிடிக்கல, எனக்கு உன்னை விடவும் முடியாது. அதனால
அதனால
ஒன்றும் இல்லை, இவ்வளோ நேரம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க நினைச்ச மித்திரனா பேசினேன், இப்போ பிஸ்னஸ் மேன் ஆதியா பேசுறேன். பேசலாமா?
என்ன என்ன மேடம் முழிக்கிறீங்க? டீல், பிஸ்னஸ் டீல் பேசலாமா?
சொல்லுங்க sir.
Wow, clever. Business deal அப்படின்னதும் மித்ரன்ல இருந்து சார். கிரேட்.
சொல்லுங்க சார், என்ன பிஸ்னஸ் டீல்? அந்த 80 லட்சம் காசுக்கு இப்போ நீங்கள் என்ன டீல் பேச போகிறீங்க?
வாவ், சூப்பர், கண்டுபிடிச்சிட்டியே.
எத்தனை வாட்டி இந்த 80 லட்சத்தை சொல்லி என்ன பிளாக்மெயில் பண்ணியிருக்கீங்க. இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லையே.
என் பொண்டாட்டி ரொம்ப தெளிவுதான். அட, என் பொண்டாட்டிக்கு கோவமா? எதுக்கு இந்த முறைப்பு? ஓ, இன்னும் கல்யாணமே ஆகாம பொண்டாட்டின்னு கூப்பிட்டதும் கோவம் வந்துருச்சா? சரி சரி, ஜோக்கெல்லாம் விட்டுடலாம். நான் சொல்ல வந்ததை சொல்லட்டுமா? சரி சொல்றேன், கேட்டுக்கோ. நாளைக்கு காலையில உனக்கும் எனக்கும் கல்யாணம். நான் உன்னை காலம் பூரா கூடவே வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நீ தான் என் கூட சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டே. அதான் உன்னோட ஃபீலிங்ஸையும் நான் மதிக்கணும்ல. அதனால தான் ஒரு வருஷத்துக்கு நீ என் கூட பொண்டாட்டியா இருந்துக்கோ. அதுக்கப்புறமும் உனக்கு என்ன பிடிக்காட்டி உன் இஷ்டத்துக்கு இருந்துக்கலாம். ஓகே? நீ ஒன்றும் பெருசாக ஷாக்கெல்லாம் ஆக வேண்டாம். உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, என் கூடவே நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் உனக்கு தான் கல்யாணம் பண்ணி வாழ இஷ்டம் இல்லையே. ஐ மீன், என் கூட நீ சந்தோஷமாக இருக்க மாட்டியே. அதனால தான் இந்த ஒரு வருஷம். அதுக்கப்புறம் நீ உன் இஷ்டத்துக்கு இருந்துக்கோ. ஷிட், வேற வழியே இல்லடி அம்மா. நாளைக்கு காலையில் உனக்கு எனக்கும் கல்யாணம். நம்ம கல்யாணம் அப்படியே ஊர் கூட்டியெல்லாம் பண்ணுறதா இல்லை, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் உனக்கு எனக்கும் மட்டும். அண்ட் இந்த கல்யாணத்தை பற்றி நாம் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறமா உனக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுல்ல, அதான்.
நான் ஒரு வருஷம் உங்க கூட இருந்தாலும் எனக்கு கெட்ட பேர் தானே?
அது எனக்கு தெரியாது. மேபி உனக்கும் இந்த கல்யாணத்தில் இஷ்டம்னா நான் எல்லாரையும் கூப்பிட்டு இருந்திருப்பேன். உனக்கு தான் என்ன பிடிக்கலையே, நீ தான் என் கூட சந்தோஷமா இருக்க மாட்டியே.
ஏன் இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறீங்க? எனக்கு தான் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேனே.
அதுக்கு தான் அந்த 80 லட்சத்தை வச்சு நான் டீல் பேசுகிறேன். நான் ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன், உனக்கே தெரியும்ல.
ஆனால் எப்போவுமே என்னோட மனசு உங்களுக்கு சொந்தமாகாது. கண்டிப்பாக இந்த உடம்பு வேணா நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம், ஆனால் என் மனசு அது எப்போவுமே உங்களுக்கு கிடைக்காது.
ஏண்டி இப்படி தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க? உன் உடம்பு வேணும்னு ஆசைப்பட்டிருந்தா இவ்வளோ நாள் உன் கூட நான் உன்கிட்ட என்னடி எக்ஸ்பெக்ட் பண்ணேன்? சரி.
எனக்கு இப்போ இதை தவிர வேற வழியே இல்லை. சரி ஓகே, உன் மனசு யாருக்கு வேணும்? நீ எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா உன் மனசு மட்டும் வச்சு நான் என்ன பண்ண முடியும்? சரி ஓகே, 1 இயர் டீலுக்கு ஓகே தானே? உனக்கு ஓகே தான். கிளம்பலாமா? காலையில் அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் பண்ணிடு. அதுக்கப்புறமா நீ என்னோட பொண்டாட்டி.
தற்காலிகமான பொண்டாட்டின்னு சொல்லுங்க.
<laughs> என் பொண்டாட்டி ரொம்ப தெளிவு தான். ஏய், நீ நாளையிலிருந்து இந்த ஆதியோட பொண்டாட்டி. இப்படி எதுக்கு எடுத்தாலும் அழுதுட்டு நிற்காத. Good girl.
தேவாலயம் மெழுகும் நானே, திரியேறும் தீயும் நீயே, என் தேகம் கண்ணீர் விட்டு கரையுதே. மின் செல்லும் பறவை மீன் வலையில் வீழ்ந்தது போல வாழ்க்கை உன் சாலையோரம் தவிக்குதே. மழையில் கழுவிய மணலிலே தொலைந்த காலடி நானடி, முகத்தை தொலைத்த என் வாழ்வுக்கு நிலைத்த முகவரி நீ அடி.